குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம் நேயர்களே. இன்றைய தினம் ரிஷபராசிக்காரர்களுக்கு, ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முற்பிறவிகளை செய்திருக்கக்கூடிய பாவங்கள், சாபங்கள், அதனால் வரக்கூடிய தண்டனைகள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், இவைகளிலிருந்து நீங்கள் விடுபடவும் எப்படி நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளலாம், ஒவ்வொரு மனிதனுக்கும் யார் யார் சத்துருக்களாக வருவார்கள், உங்கள் வாழ்வில் அதிக நாள் கஷ்டத்தை எந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் முதலில் அவர்களுடைய குணங்களை பற்றிய விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு, ரிஷபராசினா யார், அதை பற்றி என்ன என்பதை தெரிந்து கொண்டு பிறகு நாம் இந்த நிகழ்ச்சிக்குள்ளர போகலாம். ரிஷபம்ங்கிறது ஒரு பெண்ணோட ராசி, மண் தத்துவத்தை குறிக்கக்கூடியது. இது ஒரு ஸ்திர ராசி. பொதுவாக ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் நடுத்தரமான உயரமாக இருப்பாங்க. அழகும் கவர்ச்சியும் அவங்கக்கிட்ட ஒரு பேச்சிலேயோ முகத்திலேயோ ஏதோ ஒரு வகையில் ஒரு வசீகர தோற்றம் இருக்கும். பிறரை கவரும் ஒரு நாவன்மை படைத்தவராக இருப்பார்கள். நிதானமும் சாந்த குணமும் அவர்களிடத்தில் இருக்கும். தன்னலம் கருதாத ஒரு உபகாரி. அதனால் தங்கள் கொள்கைகளை விட்டு கொடுக்க மாட்டார்கள். எதிரிகளை முறியடித்து சாதனை புரிவார்கள். மனைவியுடன் சுமூகமான உறவு வைத்து கொள்ள மாட்டார்கள். இதுதான் இவர்களுடைய ராசியை பற்றிய விஷயம். இதில் பொறுத்தளவில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அதுக்கப்புறம் இந்த மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். இதுவரையிலும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் உள்ளவர்கள். இப்போ நம்மளுடைய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இப்போ பிறந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் சில விஷயங்களில் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரே மாதிரி துன்பங்கள், ஒரே மாதிரி கர்மா, ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது, இம்சை கொட்டிக்கிட்டே இருக்குது, இடைஞ்சலாக இருக்குது, ஒரு வலி வேதனை இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது. அப்போ இப்போ இந்த இந்த வாழ்க்கையில் நமக்கு வந்து நமக்கு ஒரு ஒருத்தர் பழி தீர்க்கிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் எதிரியாக வர்றான், சம்மந்தமே இல்லாமல் நம்மளை குத்தி காட்டுறான். இதுலேருந்து எப்படி தப்பிப்பது, இதுலேருந்து எப்படி விடுபடுவது, முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல, அவேர்னஸாக இருக்கணும்ல. அது இருந்துட்டாலே போதும்ல வாழ்க்கையில். குறிச்சிக்கோங்க, பேப்பர் பேனா வச்சுக்கோங்க, குறிச்சிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய புண்ணியம்லாம் எப்படி இருக்கும்? போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருப்போம், இந்த ஜென்ம போன ஜென்மத்தில் பாவமும் பண்ணியிருப்போம். அப்போ பாவத்தையும் பாவமும் புண்ணியமும் நம்ம பண்ணாமல் இருக்க முடியாது. இல்லைன்னா இந்த இந்த உயர்ந்த மனித பிறவி கிடைக்காது. மனுஷனாக இருக்கிறானாலே அதிகபட்சம் புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதுவே ஒரு பெரிய விஷயம். அப்புறம் ஏன் கஷ்டப்படுறோம், நல்லா புண்ணியம் பண்ணியிருக்கோங்கன்னாரு. பிறப்பு தான் புண்ணியத்தை கொடுத்துருக்குது. அப்போ நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஆன்மாவில் பதிவாயிருக்கும். நீங்கள் செய்த தீவினையெல்லாம் உடலாலும் மனதாலும் நீங்கள் அனுபவித்து தான் போகணும். புரியலையா? பார்ப்போம். இப்போ நாம் செய்த பாவம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது விருச்சிக வீடு. விருச்சிக வீடு தான் நாம் செய்த புண்ணியம். அதே போல் நாம் செஞ்சிருக்கக்கூடிய புண்ணியங்கள் என்ன? அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம் நமக்கு வந்து ரிஷப வீடாக இருக்கும். ரிஷபந்தான் புண்ணிய வீடு, பாவம் வந்து விருச்சிக வீடு. இது எல்லா ராசிக்கும் பொருந்தும். அது ரிஷப ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு இந்த பிறவியிலே அவர்கள் எப்படியுமே தங்கள் புண்ணியத்தையும் அனுபவிப்பார்கள், பாவத்தையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். சரி, இப்போ நம்ம பாவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ நாம் செய்த பாவங்கள் மூலமாகத்தான் நமக்கு இதை எப்படி இருக்கும், எப்போதும் ஆக்டிவேட்லேயே இருக்கும், ஆக்டிவேட்லேயே இருக்கும். நாம் செய்த பாவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் பழி தீர்க்க விருச்சிக வீட்டை தான் அதை பயன்படுத்தும். விருச்சிக வீட்டை தான் அதை பயன்படுத்தும். அதன் மூலமாக நமக்கு ஒரு சோதனைகளையும் கண்டங்களையும் ஏமாற்றங்களையும் தண்டனைகளையும் வலி வேதனைகளையும் கொடுக்கும். அது என்ன கொடுக்கும் என்பதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அப்போ நம்முடைய லக்னத்திலிருந்து இந்த விருச்சிக பாவம் எத்தனாவது வீடாக வருதோ அதுதான் அந்த வேலையை செய்ய போகுது. அப்படி பார்க்கிற பொழுது எந்த வீடு அப்படின்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ நமக்கு ஏழாம் வீடு, விருச்சிக ராசிக்கு எது வருது? ஏழாம் வீடாக வருது. அப்போ அந்த ஏழாம் வீட்டில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்படியெல்லாம் இருக்கணும்? திருமணம், திருமண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்யாணம் பொருத்தம் பார்க்குறதுல கவனமாக இருக்கணும். திருமணமே தடங்களாகும். திருமணத்தில் மனைவி மூலியமாகவே நமக்கு பிரச்சனை வரும். மனைவியால் சுகதுக்கம் சுக துக்கங்கள், அந்த அம்மா வேலைக்கு போகிறதா இருந்தால் வருமானம் வரும், ஐஸ்வர்யமாக வாழலாம். அந்த அம்மா வேலைக்கு போகிறனால நாம் சில வேலைகளை வீட்டு வேலையை செய்ய வேண்டியது, அது ஒரு துக்கம். அதுபோல் நம்மளுடைய காமம், நம்மளுடைய செக்ஸுவல் ஃபீட்பேக்கில் நிறைய ப்ராப்ளம் வரும். ஸ்திரீ போகம், பெண்களை நம்ம புண புணர்வதனால் ஆண் மக்கள் ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்கும் அப்போ உடம்புல சம்மந்தமே இல்லாமல் எலும்பு சம்பந்தமான பிரச்சனை வரும். அதே போல் நமக்கு உறவினர்கள் சேர்க்கை, உறவினர்கள் சேர்க்கை, அதுபோல் வியாபாரம் தொழில் சம்பந்தமான பிரச்சனை, அதுபோல் கூட்டு கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில், இது சம்பந்தமாகவும் நமக்கு நிறைய இப்போ பழி வரும், பாவங்கள் வரும், ஏமாற்றம் வரும், சோதனைகள் வரும். அதுபோல் நம்ம உடம்புல போக சக்தி, போக சக்தி வந்து வீரியம் அது குறைஞ்சி போயிடும், விட்டமின் சக்தி குறைஞ்சி போயிடும். அதே போல் நாம் வந்து ஒரு சுயமாக ஒரு தொழில் செய்கிறோம், இல்லை ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நாமளை கண்டிப்பாக வஞ்சிச்சிருவாங்க, ஏமாற்றி விட்டுருவாங்க. கூட்டாளியை நம்பி எதுவும் பேசக்கூடாது. ஆமாம், ஏன் பேசக்கூடாது அப்படின்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் அது குருவோட நட்சத்திரம். அப்போ குருவோட நட்சத்திரமே நமக்கு வாக்குஸ்தானத்தில் வருது. அப்போ கூட்டாளிகளை வச்சுக்கிட்டு நாம் லூஸ் டாக் பண்ணோம்னா நாம் பேச்சினால் நாம் பல சிரமங்களை சந்திக்கணும், அசிங்க அவமானங்களை சந்திக்கணும். அதே குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தால் அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வேலை பார்க்குற இடத்துலையும் சக தொழிலாளர்கள்ட்டையும் பிரச்சனைகள் வரும். அதே போல் குரு என்கிறவர் எங்கே இருக்கிறாரு? புரட்டாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நமக்கு கௌரவமான அந்தஸ்துள்ள பெரிய பதவியில் நாம் இருந்தால் அங்கே இருக்கக்கூடியவர்களோட குருமார்கள் போன்றவர்களோட நமக்கு ஒரு பகை வந்துடும். குழந்தைகள் வகையிலையும் அந்த பகைகள் வரும். அதே போல் நாம் சனி பகவானாலையும் பல பிரச்சனையை சந்திப்போம். நம்முடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அதுலேயும் பிரச்சனைகள் வரும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இந்த திருமண உறவுகள்லையும் ப்ராப்ளம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் மூத்த சகோதர சகோதரர்கள் லாபம், நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய லா இதுலையும் கூட நிறைய பிரச்சனைகள் வரும். அதுபோல் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம் சம்பாதிப்பதிலையும் பிரச்சனை வரும். அதுபோல் நம்முடைய பூர்வ புண்ணியத்திலையும் குழந்தைகள் வகைகளிலும் ப்ராப்ளம் வரும். இப்படியெல்லாம் வரும். அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ப்ராப்ளம் வரும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான துன்பங்கள்லாம் நமக்கு இப்படித்தான் வரும். அதே போல் விவாகரத்து ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ரகசிய உறுப்புகள்லேயே பிரச்சனை வரும். அதனால் மனைவி இடத்துல விட்டு கொடுத்து தான் போகணும். நம்ம நான் நம்ம நெஞ்ச நிமித்தனம்னா வாழ்க்கை போயிடும். அதே போல் விவாதத்தில் ஜெயிக்கக்கூடிய வகைகளில் ஜெயிக்கிற மாதிரி வந்து கடைசியில் தோற்று போயிடுவோம். ஜனங்களுடைய வசியத்தன்மை நமக்கு வெகுவாக பாதிக்கப்படும். அதனால் கூட்டாளிகள், அப்புறம் மரணத்துக்கு சமமான கண்டங்கள் வரும். அதுபோல் நம்ம ஒரு நல்ல நிர்வாகத்தில் இருப்போம், நிர்வாக திறமையாக இருப்போம். காரணமே இல்லாமல் நம்மளைய அந்த இடத்துலேருந்து தூக்கிட்டு வேறு ஒருத்தரை நமக்கு கீழே ட்ரைனிங் எடுத்த பய அவனை கொண்டாந்து போடுவாங்க. நம்மளை கொண்டுட்டு போய் உப்புச்சப்பு இல்லாத விஷயத்தில் போடுவாங்க. என்னடான்னு பார்த்தா நாம் என்ன செய்வோம், எதையாவது வாயில் வார்த்தையை விட்டுருப்போம். அதுபோல் தந்தையின் மூத்த சகோதரர்கள், அப்பாவோட மூத்த சகோதரர்கள், நம்முடைய பெரியப்பா, அவர்கள் வகைகளிலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைப்பது இல்லை. இந்த நான் சொன்ன வகையில் இப்படி தான் பிரச்சனைகள்லாம் வரும். இந்த இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்காது. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல நீங்கள் ரொம்ப டேக் கேராக இருக்கணும். அதனால் ரிஷபலக்கணத்தில் பிறந்தவர்கள் கூட்டுத் தொழில் செய்யும் போது அதனை சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களை நீங்கள் ஏமாற்ற வாய்ப்புகள் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செய்யவே கூடாது. நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் business partner, life partner, girl friend இவங்க சொல்வதை என்றைக்குமே ரிஷப லக்னக்காரர்கள் கேட்கக்கூடாது. பொண்டாட்டி பேச்சை கேட்டிங்கன்னா தெருவில் வந்துடுவீங்க. என்னையா எப்படி சொல்கிறேன்னா, ஏழாம் இடம்தான் உங்களுக்கு உங்கள் போன பிறவியினுடைய கர்மாவை சுமந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த பிறவியில் உங்களை அந்த கர்மாவை, கஷ்டத்தை, நஷ்டத்தை, பழி, பாவம் இதுகெல்லாம் அனுபவிக்கணும்னா அவங்களுடைய கைடன்ஸ் மூலமாக தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இரண்டாம் இடம் உங்கள் ம உங்களுடைய மனைவிக்கு அது எட்டாம் இடம். அப்போ என்னாகும் அப்படின்னால் உங்களுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சுமக்க வேண்டிய சூழல் இப்படித்தான் ஏற்படும். அதனால் ரிஷபலக்கணக்காரர்களை எதையாவது செய்ய சொன்னாங்க வீட்டில் குடும்பத்தில்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தான் நீங்கள் செயல்படணும். திருமண வாழ்க்கையில் life partner, business partner, girl friend, lover இவங்களை சார்ந்து ஒரு அசிங்கத்தையும் ஒரு அவமானத்தையும் ரிஷப லக்னக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். கண்டிப்பாக நடந்திருக்கு. பல பேர்கிட்ட இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நடந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் உள்ளவர்கள் இதுக்கு விமோச்சனம் என்ன செய்யணும்னா, இப்போ பொதுவாக ஏழுக்கு ரிஷபலக்கணக்காரர்கள் இந்த மாதிரி கர்மாவனால் சிரமத்தை சந்திக்கிறாங்க. இப்போ இவங்களை ஏதாவது ஒரு வகைகளில் நம்ம காப்பாற்றணும்ல, அதுதானங்க மரபு, அதான தர்மம். அப்போ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், இவர்கள் என்ன பரிகாரம் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், இவர்கள் மருதமலை முருகப்பெருமானை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். அதேபோல் வீட்டில் செம்மண் பட்டை போட்டு கோலம் போட்டு மகாலட்சுமியை வணங்க வேண்டும். இது மாதிரி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தை எல்லாம் பெறலாம், வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை காதில் கேட்பதோடு எழுதி கொள்ள வேண்டும். அதுக்குன்னு ஒரு டைரி போட்டுக்கணும். அதனால் இந்த விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்வில் பிரச்சனையெல்லாம் இதில் தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன நடக்கும், இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனால் அப்போ உங்களுக்கு குருவின் வகையிலாகவும் சனியின் வகையிலாகவும் புதனின் வகையிலாகவும் பிராபலங்களை சந்திப்பீர்கள். என்ன நேயர்களே, மீண்டும் ஒருமுறை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். காஞ்சி மகா பெரியவர்கள் திருப்பாதத்தை வணங்கி திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.